வணக்கம், இது T N husband channel. நான் உங்கள் சுந்தர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது ஒரு மினி ட்ரிப்பு ரொம்ப ரீசெண்டாக போயிட்டு வந்தோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் மட்டும் இல்ல- அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு அன்பிளான்ட் ட்ரிப்புன்னு சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணல. என்ன என்னைக்கு கிளம்பி என்னைக்கு ரிட்டர்ன் வர போகிறோம், எங்கெல்லாம் போக போகிறோம், எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், எந்த மாதிரி ஃபுட் எடுக்க போகிறோம், இந்த மாதிரி எந்த ஐடியாவுமே இல்லைங்க. ஒரு அன்பிளான்டில் தான் நம்ம போனோம். அப்படி இருந்தும் கூட நம்மளால் வந்துட்டு ஒரு பன்னெண்டு பதிமூணு இடத்த வந்து முக்கியமான ஸ்பாட்லாம் கவர் பண்ண முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு போயிருந்தோம்னா இருபது இருபத்தஞ்சு இடமெல்லாம் கூட நம்மளால் சுற்றி பார்த்துருக்க முடியும். பட் ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம அடுத்த முறை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணிவிட்டு சில முக்கியமான இடங்கள்லாம் நம்ம கவர் பண்ணலாம். ஓகே, இப்போ இவ்வளோ அவசர அவசரமாக இந்த அன்பிளான்டு ட்ரிப்பு, அதுவும் ரொம்ப ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம போக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பேருக்கு தெரியும், நான் எ- எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு இன்னும் பேபி கன்ஃபார்ம் ஆகலைன்னு சொல்லிட்டு. அதனால எங்களுக்கு எங்களோட வெல் விஷஸ், அதாவது நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நிறைய பேரில் ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஏன் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த திருக்கருக்காவூரில் இருக்கிற கர்ப்பலட்சாம்பிகைன்ற அம்மன் கோயிலுக்கு ஏன் போயிட்டு வரக்கூடாது ஒரு முறை அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு அப்படி ஒரு அம்மன் கோயில் இருக்குன்ற அந்த பேரில் இருக்கிற அம்மன் பற்றி எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. ஃபஸ்ட் டைம் அவங்க சொன்னாங்க, நாங்களும் உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா சில நேரத்தில் வந்து இந்த கோயிலுக்கு போகிறது மட்டும் எப்படின்னா, நம்ம பிளான் பண்ணால் கூட சில நேரத்தில் நடக்காதுங்க, ஏதாவது காரணம் சொல்லி தள்ளி போயிட்டே இருக்கும். பட் இது வந்து உடனே அடுத்த ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே காதில் விழுந்துச்சு, இந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அடுத்த ஒரு மூணு நாள்லேயே நான் வந்து கிளம்புறதுக்கான சான்ஸ் கிடச்சிது. அதனால் உடனே கிளம்பிட்டோம். அதனால தான் இது அன்பிளான் ட்ரிப்பாக மாறிடுச்சு. ஸோ ஓகே, நம்ம வந்து கும்பகோணம் வரைக்கும் போயிட்டோம். அதோடு நம்ம வந்து கர்ப்பலட்சாம்பிகையும் நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் உடனே ஸ்ட்ரைட்டாக வந்து சென்னைக்கு திரும்பலாமான்னு பார்க்கும்போது இவ்வளோ தூரம் வந்துட்டுமே, அதனால் பக்கத்தில் ஏதாச்சும் இருக்கா ரெண்டு மூணு இடம் நம்ம சுற்றலாம்னு சொல்லிட்டு அப்படி போனது தான் பன்னெண்டு பதிமூணு இடத்த வந்து கவர் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நேராக வந்து சென்னையில் வந்து அஞ்சு மணிக்கு காலையில் கிளம்புனோங்க. அது காரில் தான் கிளம்புனோம். நான் வந்து ட்ரெயின் டிக்கெட் செக் பண்ணேன். ரொம்ப லாஸ்ட் மினிட்ல நம்ம பார்த்ததுனால ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல. பஸ்ஸில் போனாலும் நமக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ இல்லை வேறு எதனா பிடிச்சி தான் நம்ம வந்து இந்த இந்த கோயிலுக்கு வரணும். நிறைய சிரமம் இருக்குன்றதுனால எல்லாமே நம்ம வந்து கணக்கு போட்டு பார்த்தோம்னா அதே அந்த ஸ்பேருக்கும் நம்மக்கிட்ட கார் இருந்தது. அதனால் ரெண்டும் ஒரே ஈக்குவலான செலவு தான்றதுனால சரி கார்லேயே நம்ம பெட்ரோல் போட்டு கிளம்பிடலாம். அதுவும் என்னோட காருக்கு வந்து பெட்ரோல் நிறைய குடிக்கும். இன்னும் கொஞ்சம் நல்ல காராக இருந்ததுன்னா பெட்ரோல் கம்மியிலேயே செலவுலேயே அதை வந்து நம்ம எல்லாரும் சுற்றி பார்த்துக்கலாம். பட் ஓகே, பரவாயில்ல. இதனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு காலையில் கிளம்பி கர்ப்பலட்சாம்பிகை கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக கும்பகோணம் போனோம். கும்பகோணம் போயிட்டு அந்த கோயில் போனோம். நல்லா இருந்தது கோயில், வந்து தரிசனம் சூப்பராக இருந்தது. அந்த கோயில் முடிச்சுட்டு அதோடு நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா உடனே வந்து தஞ்சைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். தஞ்சை ஏன் போனோம்னு சொன்னால், நமக்கு அடுத்ததாக கும்பகோணத்துலேருந்து தஞ்சை தான் அடுத்த பக்கம். ப தஞ்சை வந்து அந்த பெரிய கோயில் வந்துட்டு அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற பேலஸ், அங்கே நிறைய இடம் சுற்றி பார்க்கறது இருக்குது. அதனால அது இல்லாமல் என் ஒய்ஃப் வந்து தஞ்சைக்கு போனதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால அவளை தஞ்சை கூட்டு போய் காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நேரா நாங்கள் வந்து தஞ்சை கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தஞ்சை பேலஸுக்கு போனோம். ஏன்னா பேலஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு நம்ம கிட்டத்தில் இருந்தது. அது இல்லாமல் நிறைய இடம், அந்த அந்த அரண்மனை வந்து அப்படி இருந்தது பார்க்குறதுக்கு. அதை சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், தஞ்சை கோயிலுக்கு போனோம். தஞ்சை கோயிலுக்கு வந்துட்டு நைட் வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. உண்மையை சொல்லணும்னா பகலில் வந்து கொஞ்சம் வெயிலில் வந்து நம்ம அங்கங்கே அலையிறதை விட நைட்டில் போனால் உண்மையாலுமே ப- ரொம்ப குளிர்ச்சியாக, அதாவது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நம்ம பார்த்துட்டு வரலாம். தஞ்சை டெம்பிளுக்கு நாங்கள் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, புன்னைநல்லூர் மாரியம்மன் இந்த பேரில் இருக்கிற அம்மன் வந்து நாங்கள் இது வரைக்கும் வந்து, அதுவும் நான் குறிப்பாக சின்ன வயசில் வந்து கிராமத்துலலாம் ரேடியோ பாடும்போது அதில் வந்து இந்த பாட்டு வரும், புன்னைநல்லூர் அம்மன் சொல்லிட்டு இந்த பாட்டு மட்டும் நான் கேட்டிருக்கேன். ஆனால் அது எங்கே இருக்குது, என்ன அம்மன் எதுவுமே தெரியாதுங்க. இப்போ வந்து இந்த பக்கம் வந்த பிறகு தான் தெரிஞ்சது, ஓ அது இங்கே தான் இருக்கான்றது. அதனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே வந்து அம்மனுடைய தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து பாபநாசம்ல இருக்கிற நூற்றி எட்டு லிங்கம் ராமலிங்க சுவாமின்னு சொல்லிட்டு சிவன் கோயில். இது கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதுவும் சவுத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கு. இது ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க. ராமரே வந்துட்டு இங்கே வந்து லிங்கம் வச்சு வழிபட்டார். அவருடைய பாவத்தை கழிக்கிறதுக்கே அவர் வந்து இங்கே வந்து வ- வ- வழி சிவனை வந்து வழிபட்டதுனால பாவம் குறை கழிஞ்சுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அதையும் கூட நூற்றி எட்டு லிங்கம் சிவனையும் நம்ம போய் பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து பட்டீஸ்வரம் போனோங்க. என்ன பட்டீஸ்வரம் சிவன் பார்க்குறது, அதோட பட்டீஸ்வரனில் வந்து சிவன் கோயில் தான் அங்கே வந்துட்டு ஃபேமஸ்ஸு. ஆனால் குறிப்பாக பட்டீஸ்வரன் அந்த சிவன் கோயிலில் வந்து துர்க்கை அம்மன் தான் ரொம்ப ஃபேமஸுங்க. துர்க்கை அம்மனுக்கு இவ்வளோ பெரிய கோயில் இருக்கான்றது அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சுது. இங்கே நம்ம சென்னை சைட்லலாம் வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஒரு பெரிய கோயில் இருக்கும், அதில் சின்னதாக ஒரு சிலை இருக்கும் துர்க்கை அம்மனுக்கு. ஆனால் அங்கே அப்படி இல்லை, துர்க்கை அம்மன் தான் பிரதான சாமியை வச்சு வணங்குற அந்த இடத்த வந்து அதுவும் வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும். அதை முடிச்சுட்டு நம்ம வந்து எங்கே போகணும்னு சொன்னால், முருகரில் வந்துட்டு ஆறு படை வீட்டில் வந்து நான்காம் படைன்னு சொல்கிற அந்த சுவாமி மலை தாங்க போகணும். இது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த ஆறு படையில் வந்துட்டு நாலு போயிட்டோம் ஆல்ரெடி. அஞ்சாவது வந்து இப்போ நாங்கள் வந்து இந்த சுவாமி மலை பார்த்தோம். ஆறாவது இன்னொன்று மதுரையில் இருக்குது, அதை தான் நம்ம இன்னும் போய் பார்க்கல. அதையும் பார்த்துட்டோம்னா ஆறு படை வீடு முருகன் நம்ம வந்து பார்த்ததா ஒரு ஒரு திருப்தின்னு வச்சுங்களேன். அதனால் வந்து நான் இந்த சுவாமி மலையை தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் எங்கே கிளம்பணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது இது வந்துட்டு நம்ம வந்து சாதாரணமாக நாங்கள் இங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறத விட இந்த லைன் சொன்னால் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெற்காசியாவை ஆண்ட மாமன்னன் அருள்மொழிவர்மன் ராஜராஜ சோழனுடைய கல்லறைங்க. அப்படி தான் அங்கே போட்டிருந்தது. ஏன்னு வச்சிங்களேன், வெறும் கல்லறைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இவர் வந்துட்டு தஞ்சையை ஆண்ட மன்னர், இல்லை வந்து தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர், இல்லை இந்தியாவை ஆண்ட மன்னர் அப்படி கிடையாதுங்க. தெற்கு ஆசியாவை உலக நாடுகளே ஆண்டிருக்க ஒரு மன்னர் தான் வந்து ராஜராஜ சோழன் சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக அந்த லைனை வந்து நம்ம படிக்கிறதுக்கே கம்பீரமானு சொல்லணும். அவருடைய கல்லறை போயிட்டு அங்கே ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாம் வந்தது வந்துட்டு அப்படியே வர வழியில் திருவாரூர். திருவாரூரில் வந்து நிறைய இடம் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஒரே ஒரு இடம் தான் வந்து பார்க்க முடிஞ்சது. நம்ம அதுதான் ரொம்ப ஷார்ட் டைம்ன்றதுனால தமிழ்நாடு தாஜ்மஹால்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த ஆக்ராவில் இருக்கிற தாஜ்மஹால் டிட்டோ அப்படியே இருந்தது. அதனால் வந்துட்டு நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலாம் போட்டிருந்தாங்க தமிழ்நாடு தாஜ்மஹால்னு சொல்லி. அதனால் அது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு முறை நம்ம தாஜ்மஹால் பார்த்துருக்கோம். சப்போஸ் தாஜ்மஹால் போகாதவங்க, ஆக்ரா வரைக்கும் டெல்லி வரைக்கும் போயிட்டு பார்க்காதவங்க இங்கே போய் பார்த்தாலுமே நம்மளால் வந்து ஆல்மோஸ்ட் அப்படியேன்றதான்றதை தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. நிறைய ஃபெசிலிட்டி பண்ணியிருந்தாங்க. அது பெரும், அதாவது வரவேற்கக்கூடிய விஷயம்னு சொல்லணும். அதுக்கப்புறமா நாகப்பட்டினம் வரும்போது நாகப்பட்டினத்தில் நிறைய இடம் இருக்குது, நம்மளால் பார்க்க முடியல. பட் ஒரே ஒரு இடம் தான் நம்ம போனோம். அது எங்கன்னா லைட் ஹவுஸ். ஸ்ட்ரைட்டாக லைட் ஹவுஸ் ஏறிட்டோம் மேலே. இது வரைக்கும் நாங்கள் லைட் ஹவுஸ் வந்து சென்னையில் இருக்கிற லைட் ஹவுஸ் கூட போய் போய் ஏறினதில்லை. ஏன்னா போய் போவோம், நிற்போம், ஆனால் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால் போக முடியாது. பட் இதுதான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு லைட் ஹவுஸ் வந்து மேலே போயிட்டு அங்கேருந்து கடல் பார்க்குறது, அங்கேருந்து வீட்டில் பார்க்குறது, அது ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதை முடிச்சுட்டு சிதம்பரம் வரும்போது தில்லை நடராஜர் கோயிலுக்குள்ளே போகணுன்னு ஒரு தனி வைப்ரேஷனுங்க. இது வந்து என் வார்த்தையில் சொல்லவே முடியாது. ஏன்னா இத்தனை கோயில்களை நம்ம போகும்போது கோயிலெலாம் அமைதியாக இருந்தது. அப்படியே தரிசனம் முடித்தோம் வந்தோம், தரிசனம் முடித்தோம் வந்தோம், அப்படி இருந்தது. ஆனால் தில்லை நடராஜர் இந்த சிதம்பரம் கோயிலுக்குள்ளே போன உடனே ஒரே ஆட்டம் பாட்டம். அதுவும் வெளியிலேயே உள்ளே நம்ம வந்து என்ன சொல்கிறது, சிவனுடைய அந்த கடைசியை அவர் போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே சிவன் அடியார்கள் வந்து அவர் தலையில் வச்சு அந்த கொண்டாட்டம் ஆட்டம்னு சொல்லி ஆடிட்டு இருந்தது பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அப்படி ஒரு இடம் தான் வந்து சிதம்பரத்துக்கு இந்த நடராஜ டெம்பிள் இது. அதை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே மணி ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சுங்க. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் ஓகே, இது இந்த ட்ரிப்பு வந்து உண்மையாலுமே சூப்பராக முடிஞ்சுது. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா கோயிலுமே நமக்கு வந்து அடுத்தடுத்து உடனே உடனே நமக்கு வந்து சுவாமி வந்து பார்க்குறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சுன்னு சொல்லணும். எங்கேயாவது ரொம்ப டிலே ஆகிடுச்சு, எங்கேயாவது ரொம்ப க்யூவில் நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு இந்த இந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு கூட கவர் பண்ண முடிஞ்சிருக்காது. ஆ அது இல்லாமல் இன்னொரு இடம் பார்த்தேங்க. அது என்னென்னா ஒரு அரசியல்வாதியோட வீடு. அதாவது யாருன்னா ஜி கே மூப்பனார் சொல்லிட்டு அவருடைய வீடு, அவர் வாழ்ந்த வீடு. அப்பா எவ்வளோ பெரிய வீடு தெரியுங்களா? நைட்டில் போனதுனால எங்களால் வந்து மொத்தமாக ஐ மீன் சுற்றி பார்க்குறது, ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு முடியல. பட் அதை பார்க்கும்போது எப்படி வாழ்ந்திருக்கார் இவருன்றதை அதுவும் ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம் தான் சொல்லணும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்து மற்ற இந்த கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதோடு நாங்கள் நை நைட்டு படுத்தோம். அடுத்த நாள் காலையில் ரொம்ப லேட் ஆகிடுச்சு எழுந்திரிக்கணும், அவ்வளோ டயர்டு. இந்த ஷார்ட் டேர்மில் வந்து இவ்வளோ இடத்துக்குலாம் கவர் பண்ணது. இதில் வந்து நம்ம கும்பகோணம், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் இப்படி புதுசாக இதெல்லாம் ஃபஸ்ட் டைமாக இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் சுற்றிட்டு வந்திருக்குன்னே நம்ம சொல்லணும். அடுத்த வர வீடியோவில் நம்ம வந்து எங்கே ஃபுட்டு எல்லாம் எடுத்தோம், ரெண்டு ரெண்டு கோயிலில் சாப்பாடு சாப்பிட்டோங்க, அதுக்கப்புறம் மீதி தான் ஹோட்டலில் சாப்பிட்டோம், எங்கே ஸ்டே பண்ணோம், இந்த டீட்டெயிலாம் வந்து நம்ம அடுத்ததாக மற்ற வீடியோவில் அது முக்கியமாக எந்தெந்த பிளேஸோடைய எந்தெந்த இடத்துல எந்தெந்த கோயிலில் ரொம்ப பிரசித்தமானதுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. Thank you.